அன்பு தோழமைகளுக்கு வணக்கம். ஒரு குட்டி கதை பார்க்கலாமாங்க? ஒரு துறவி அவருடைய சீடர்களோட காட்டு வழி பாதையில போயிட்டு இருக்கார். அவங்க போயிட்டு இருக்கும்போது ஒரு ஆற்றை கடந்து போகணும். அந்த ஆற்றுல வெள்ளம், காற்றாற்று வெள்ளம் போல நிரம்பி போகுது அந்த ஆறு. அதை கடக்க முற்பண்ணிட்டு இருக்காங்க ஒரு வயதான பெண்மணி. அவங்க தயிர் மோர்லாம் விற்பாங்க இல்லைங்களா, அந்த பெண்மணி வயதானவங்க, என்ன இந்த ஆற்றை கடந்து விடுறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அந்த துறவி, உங்களை கடக்கிறதுக்கு நாங்கள் உதவி செய்யறோமா, நீங்க வச்சிருக்கக்கூடிய தயிர் மோர் இந்த பானைகளை என்னோட சீடர்கிட்ட கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு கொடுத்ததும் இவர் என்ன பண்ணாரு, அந்த பாட்டியை தோள் மேலே ஏத்திக்கிட்டார் அந்த துறவி. சீடர்களுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியம், என்னடா துறவி இவங்களை தோல்ல ஏத்திக்கிட்டாரே அப்படின்ட்டு. எதுவும் பேச முடியல, குரு இல்லையா. ஆற்றை கடந்து அவங்களும் வந்துட்டாங்க, அந்த பாட்டியும் இறக்கி விட்டுட்டாங்க. அவங்க அவங்களோட பாதையில போயிட்டாங்க. துறவி போற வழியிலேயே அவருடைய சீடர்களும் போயிட்டு இருக்காங்க. ஒரு 5 மைல் தூரம் போனதுக்கு அப்புறம் ஒரு சீடன் கேட்கறான் துறவி பார்த்து, ஐயா, அந்த வயதான பெண்மணியை நீங்க தோல்ல ஏத்திட்டு வந்தது சரியா அப்படின்னு. அப்போ அந்த குரு சொல்றார், துறவி சொல்றாரு, 5 மைல்களுக்கு அப்பால் விட்டுட்டேன், நீங்க தான் இன்னும் தூக்கி சுமந்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு ஒரே வார்த்தை சொன்னாராம். அப்புறம் அதுக்கப்புறம் அந்த சீடர்கள் கிட்ட இருந்து எந்த பேச்சும் இல்லை. இப்படித்தாங்க எல்லாருடைய மனதுள்ளும் வேணும் அப்படிங்கிறத விட்டுட்டு எது வேண்டாமோ அதை மனசுக்குள்ள ஏற்றி வச்சுக்கிறது. எல்லாத்துக்கும் காரணம் என்ன? இந்த மனம் அப்படிங்கிற இந்த ஒரே ஒரு விஷயம் தாங்க. எல்லாத்துக்குமே காரணம் இந்த மனம் அப்படிங்கிறது தாங்க. இதை கண்டபடி ஓட விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னா அதோட போக்குல போய் நிறைய விபரீதங்களை நம்ம சந்திக்க வேண்டியிருக்கும். மனம் அது செம்மையானால் மந்திரம் அது ஜெபிக்கப்படும் அப்படிங்கிறது போல இந்த மனதை அடக்கணும் அப்படின்னா, இப்போ ரொம்ப குழப்பமா இருக்கு, அமைதி இல்லாம இருக்குது அப்படிங்கிற பட்சத்துல யோகா பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. யோகா பண்ணிட முடியுமா எல்லாருனாலையும்? மனதை ஒருநிலைப்படுத்துற கலை அது. அது தெரிஞ்சா தானே யோகாவே பண்ண முடியும். அப்ப தானே மனம் அமைதிப்படும். அப்போ யார் ஒருத்தர் நம்ம என்ன ஆகணும் எது அப்படிங்கிறது தெரிஞ்சு நம்ம மனதை அமைதிப்படுத்தணும் அப்படின்னு சொன்னா எத்தனை பேர் வேணாலும் எத்தனை தகவல்களை வேணாலும் சொல்லலாம். ஆனா யாருக்கு தேவையோ, யாருக்கு மன அமைதி வேணுமோ அவர்களாலேயே பார்த்து திருந்தினாலோ அவர்களாலேயே பார்த்து மனம் அமைதிக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல நம்ம மன அமைதிப்படுறது யாருக்கு தேவையோ அவங்க குழப்பம் இல்லாம சிந்தனை தெளிவுபடுறதுக்கு அவங்களாகவே முயற்சி எடுத்து ஒருநிலைப்படுத்துறதுக்கு அவங்களாகவே முன் வந்து நான் தெளிவடையணும், எனக்கு நிறைய வாழ்க்கை இருக்குது, என்னோட வாழ்க்கையை நான் தான் வாழணும், யாரும் வாழ முடியாது, அவர்களுக்கான வாழ்க்கையை அவர்கள் வாழ்றது போல என்னோட வாழ்க்கையை நான் தான் வாழணும், அப்போ எனக்கு என்ன தேவையோ அதை நான் தான் பெறணும் அப்படிங்கிற அந்த உறுதி நிலைப்பாடோடு இருந்து ஒரு விஷயத்தை செஞ்சாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு அமைதி அப்படிங்கிறது கிடைக்கும்.
யார் வேணாலும் சொன்னாலும் அதை கேட்டுக்கலாம், ஆனால் செயல்படுத்துறது அவங்கவுங்க கையில் தான் இருக்குது. சிவாய நம. என்னோடது சிவ ஆத்மிகான்னு யூடியூப் சேனல் இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா பகிருங்க. அது போக த்ரெட்ஸ் அப்படிங்கிற பேஜ்லேயும் என்னோட கவிதைகள் இருக்குது. பிடிச்சிருந்தா வாசிங்க, நேசிங்க, பகிருங்க. சிவாய நம.